ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரேஷன் புழுங்கல் அரிசியை வச்சு ஒரு புட்டு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். பொதுவாகவே இந்த ரேஷனில் போடுற புழுங்கல் அரிசி நல்லா வந்து குண்டு குண்டாக அருமையாக இருப்பாங்க. இந்த அரிசியில் புட்டு செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன், புழுங்கல் அரிசி. இதை வந்து நல்லா சுத்தமாக வந்து நல்லா வந்து ஒரு 3 தண்ணியில் நல்லா உப்பு போட்டு உறைஞ்சி நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சிட்ட பிறகு நான் அதை வடிகட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா வந்து 2 மணி நேரம் நல்லாவே ஊறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு ஜல்லியில் வந்து வடிகட்டிடலாம். இந்த மாதிரி வடிகட்டியாச்சு. நல்லா ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டின பிறகு ஒரு தட்டில் வந்து ஆற வச்சிடலாம். தட்டில் இந்த மாதிரி பரவலாக போட்டாச்சு. வெளியே வந்து வெயில் அடிச்சிட்டு இருக்குங்க. அதனால் வந்து நான் வந்து ஒரு 10 நிமிஷம் காலை ஒரு வெயிலில் வைக்கிறேன். எந்த பக்குவத்தில் இருக்கணும் காஞ்ச உடனே நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ தான் வந்து நான் உங்களுக்கு மிக்சியில் பவுட்ரு பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படி வெயில் இல்லைன்னா நீங்கள் ஃபேன் காற்றுலேயே தாராளமாக வைக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஃபேன் காற்றுல வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். வெயிலில் வச்சாச்சு. கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்ப்போம். அரிசி நல்லாவே காஞ்சிருச்சு. இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்படி விட்டோம்னா இப்படி ஒட்டுற மாதிரி இருக்கணும். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிடலாம். ஜாரில் போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. இதை இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்படி இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதே மாதிரி நான் இன்னொரு உரல் போட்டுடுறேன் ஜாரில். அவ்வளோதாங்க, எல்லா மாவும் அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக விடக்கூடாதுங்க, இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு ஜாரில் அரைக்கிறதுக்கு. ரவை அதாவது கொஞ்சம் கொர கொரப்பான பக்குவத்தில் இருக்கணும். ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ இந்த பக்குவத்தில் இப்போ வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இதில் வந்து சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு நல்லா கலக்கட்டும். இப்போது இந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சுடு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கலக்கும்போது நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். கொஞ்சம் சூடு ஆறினோன்னா நம்ம வந்து கை போட்டு அப்படியே வந்து பரட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, தண்ணி போதும். ஏற்கனவே ஈர அரிசி, அதனால் நம்ம ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். லைட்டாக வந்து அந்த உப்பு போட்டால் தான் வந்து அந்த இனிப்பு போடும்போது டேஸ்ட் தூக்கி கொடுக்கும். அவ்வளோதான். இப்போது இப்படி எடுத்துகிட்டு இப்படி விட்டோம்னா நம்மளுக்கு உதிரணும்.
நம்ம என்ன தான் வந்து கையில் கலக்கினாலும் அங்கங்கே கட்டி முட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு ஐடியா நான் எப்படி பண்ணுவேன் பாருங்கள். மிக்சி ஜாரில் என்ன பண்ணுவேன், இதை எடுத்து ரெண்டு பாதியாக போட்டு லேசாக ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா நம்மளுக்கு அப்படியே பூ மாதிரி கிடச்சிருங்க. பாருங்கள், நான் வந்து அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்கள், அரைச்சாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே பூ மாதிரி இருக்கும், தேங்காய் பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை இதில் போட்டுடலாம். நல்லா வந்து உப்பு எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிடுங்க. மிக்சி ஜார் வந்து பல வகையில் நம்மளுக்கு பயன்படுங்க. நான் சப்பாத்தி மாவு கூட ஜாரில் தான் வந்து கொஞ்சமாக செய்கிறது இருந்தால் பரட்டுவேன். நீங்கள் ஜாரில் நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கையால் கலக்கிறத விட ஜாரில் கலக்கும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்பவே அருமையாக வருங்க. பாருங்கள், இப்போவே புட்டு வந்து வெந்த புட்டு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இதை வந்து அப்படியே வந்து இட்லி சட்டியில் வச்சிடலாம். இப்போது கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இட்லி சட்டியில் தண்ணி வச்சு ஒரு தட்டு வச்சிடலாம். தட்டு வச்சுட்டு ஒரு வெள்ளை துணி போட்டுப்போம். சுத்தமான துணியாக போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து இதில் கொட்டிடலாம். இதை வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் மூட வேண்டாம். சும்மா அப்படியே லேசாக வந்து மூடி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. அப்படியே வந்து தீ வந்து ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், மீடியமாக வச்சு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நல்லா ஸ்மெல் வரும். வெந்த பிறகு எப்படி இருக்கணும்னு காட்டுறேன். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு தேங்காய் உடச்சி நல்லா வந்து துருவிட்டு வந்துடலாம். நல்லா ஆவி வந்துருச்சுங்க, புட்டு வந்துருச்சு, வாசனை வருது. திறந்து பார்த்துடலாம். வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கணுன்னா, இந்த புட்டு அள்ளும் போதே நம்மளுக்கு அப்படியே வந்து இட்லி மாதிரி வரும். அப்படியே பூ மாதிரி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து எடுத்து நம்ம இப்படி பண்ணோம்னா நம்மளுக்கு அப்படியே உருண்டு வரணும். இதுதான் பக்குவம் வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் கொட்டிடலாம். இந்த கிண்ணத்தில் எதில் கலக்குவோமோ அதிலே போட்டுக்கலாம்.
எப்படி வந்திருக்கு பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. 1/4 கிலோ அளவு ஒரு கப் அரிசி போட்டேங்க. 1/4 கிலோக்கு தாராளமாக 3 பேர் சாப்பிட்லாம். இப்போ இந்த அளவு. இப்போ இதில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்து போட்டிருக்கேன். தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் வந்து நம்ம இஷ்டம்தான், எவ்வளோ போட்டாலும் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காவை முதல்ல போட்டு வேக வைக்கிறாங்க இல்லைங்களா, தேங்காய் வேகக்கூடாது. இப்படி கடைசியாக வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டு சாப்பிட்றது தாங்க உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து தேவையான அளவு நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்து இது அந்த மண்ணெலாம் இருக்காதுங்க, சுத்தமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போடுறேன். உங்களுக்கு மண் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக வந்து கலந்து அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வடிகட்டி. இப்போது இது மாரடைக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு விஷயம் பண்ணலாம். இதில் வந்து நான் ஒரு முடி தேங்காயில் அரை முடி துருவிட்டு அரை முடியில் வந்து திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து லேசாக கொஞ்சமாக ஊற்றிடலாம். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள் பால். இப்படி ஊற்றும் போது நம்மளுக்கு மாரடைக்காமல் இருக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அரை முடி தேங்காய் பாலை அப்படியே திக்காக அப்படியே ஊற்றி விட்டுடலாம். தனியாக வந்து பால்லாம் ஊற்றணுன்னு அவசியமே இல்லைங்க. வாழைப்பழம் போட்டு பேசிக்கணும் அப்படிலாம் அவசியமே கிடையாது. அப்படியே சாப்பிட்லாம். நம்மளுக்கு மாரடைக்கவே அடைக்காது. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். அடுத்து கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு எள்ளு போட்டுக்குங்க. எள்ளு போடுறது உங்களுக்கு இஷ்டம்தான், தேவைன்னா போட்டுங்க. இல்லை எள்ளு போடாமல் பாசிப்பருப்பு வேக வச்சு அதை போட்டு கூட சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி எள்ளு வந்து பொரித்து போட போகிறேன். அதில் லேசாக வந்து பொரிச்சுக்குங்க. லைட்டாக பொரிஞ்சால் போதுங்க, கருகு விட்றாதீங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். லேசாக பொரிஞ்சால் போதும். இப்போ இதை எடுத்து புட்டில் போட்டுக்கலாம்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். இந்த மாதிரி சாப்பிடும்போது இடுப்புக்கெல்லாம் ரொம்பவே ஸ்ட்ரென்த்துங்க. அதனால தான் அந்த காலத்தில் வந்து ஏஜ் அட்டன் பண்ண பசங்களுக்கு இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி புட்டு செஞ்சு கொடுப்பாங்க. இடுப்பு எலும்புக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. இப்போ யாருமே அந்த அளவுக்கு பசங்க சாப்பிட மாட்டுது. இந்த மாதிரி வந்து செய்து கொடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்து சாப்பிடும்போது நம்மளுக்கு எலும்புக்கெல்லாம் ரொம்பவே பலம் கொடுக்குங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்பவே சத்து உடம்புக்கு. ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடும்போது ஆரோக்கியமாக இருக்கலாம். ஏஜ் அட்டன பசங்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் செய்து கொடுங்க. அவ்வளோதான், புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து டம்ளரில் கிண்ணத்தில் போட்டு உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி அச்சு மாதிரி வச்சுக்கலாம். நான் எண்ணெய் எடுத்து அந்த கிண்ணத்துலேயே போட்டுக்கிறேங்க. அழகாக வந்து நம்ம அப்படியே வச்சு அப்படியே வந்து தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டிக்கலாங்க. பாருங்கள், நம்ம போட்ட அளவுக்கு 5 கிண்ணம் நல்லா வந்து கோபுரமாக அழுத்தி வச்சு 5 கிண்ணம் கிடச்சிருக்கு. தாராளமாக 5 பேர் சாப்பிட்லாம். இந்த 1/4 கிலோ ரேஷன் புழுங்கலரிசியில் பாருங்கள், காலி ஆயிடுச்சு. ரேஷன் புழுங்கலரிசி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு வந்து சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். நம்மளுக்கு ட்ரையாகவே இருக்காது, நல்லா ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.